வணக்கம். NEWS 4 செய்திகள். சென்னை பழைய மகாபலிபுரம் சாலை இள்ளலூர் கிராமத்தில் வொண்டர்லா சென்னை பொழுதுபோக்கு பூங்கா டிசம்பர் 2, 2025 அன்று கோலாகல திறப்பு விழா. இந்தியாவின் மிகப்பெரிய பொழுதுபோக்கு பூங்கா சங்கிலித் தொடர் நிறுவனமான வொண்டர்லா ஹாலிடேஸ் வொண்டர்லா சென்னையின் தொடக்கத்தை அறிவித்துள்ளது. சென்னை பழைய மகாபலிபுரம் சாலை இள்ளலூர் கிராமத்தில் 64.30 ஏக்கர் பரப்பளவில் 611 கோடி ரூபாய்க்கும் அதிகமான முதலீட்டில் கட்டப்பட்டுள்ள வொண்டர்லா சென்னை, எதிர்கால புதுமை மற்றும் பண்டைய தமிழ் கட்டிடக்கலை ஆகியவற்றின் கலவையான இந்த பூங்காவை டிசம்பர் 2, 2025 அன்று பொதுமக்களுக்கு அலுவல் பூர்வமாக திறக்கப்படுகிறது. வொண்டர்லா சென்னையின் 43 உலகத்தரம் வாய்ந்த சவாரிகள் உள்ளன. இதில் உயர் த்ரில், குடும்பம், குழந்தைகள் மற்றும் நீர் விளையாட்டுகள் உள்ள இந்த பூங்கா தினமும் 6,500 பார்வையாளர்களை மகிழ்விக்கும் வகையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. வொண்டர்லா சென்னைக்கான டிக்கெட்டுகள் ரூபாய் 1,489 அடிப்படை விலையில் தொடங்குகின்றன. ஆன்லைன் முன்பதிவுகளுக்கு 10 விழுக்காடு தள்ளுபடியும், அசல் கல்லூரி அடையாள அட்டை காண்பிக்கும் மாணவர்களுக்கு 20 விழுக்காடு சலுகையும், குழுக்கள் மற்றும் பருவகாலங்களுக்கு ஏற்ப பிற தேர்ந்தெடுக்கப்பட்ட சலுகைகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த அறிமுக நிகழ்வில் பேசிய வொண்டர்லா ஹாலிடேஸின் நிர்வாக தலைவரும் நிர்வாக இயக்குநருமான அருண் கே சிட்டிலப்பிள்ளி, தமிழக அரசின் தொடர்ச்சியான ஆதரவு மற்றும் ஊக்கத்தால் இது சாத்தியமானது. இந்தியாவின் மிகவும் மேம்பட்ட மற்றும் ஆழமான பொழுதுபோக்கு பூங்கா என்று நம்புவதை நாங்கள் இங்கு உருவாக்கியுள்ளோம். வொண்டர்லா சென்னை உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களுக்கு சொந்தமானது. அவர்களின் படைப்பாற்றல், கலாச்சாரம் மற்றும் அரவணைப்பினை பிரதிபலிக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்பினோம். தமிழ்நாட்டின் கோயில் சார்ந்த வடிவமைப்பு முதல் அதன் உண்மையான உள்ளூர் சுவைகள் வரை பூங்காவின் ஒவ்வொரு மூலையும் அந்த கதையை சொல்கிறது. இந்த அறிமுகம் தென்னிந்தியா முழுவதும் எங்கள் இருப்பை வலுப்படுத்துகிறது என்று கூறினார். வொண்டர்லா ஹாலிடேஸின் தலைமை இயக்க அலுவலர் தீரன் சௌத்ரி பேசுகையில், வொண்டர்லா சென்னை திறப்பதன் மூலம் வொண்டர்லாவின் பாதுகாப்பு, புதுமை மற்றும் செயல்பாட்டு பாரம்பரியத்தை தொடர்வதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். சவாரி செயல்பாடுகள் மற்றும் விருந்தினர் சேவைகள் முதல் சுகாதாரம் மற்றும் விருந்தினர் கூட்ட மேலாண்மை வரை பூங்காவின் ஒவ்வொரு அம்சமும் ஒரு தடையற்ற அனுபவத்தை வழங்க துல்லியமாக திட்டமிடப்பட்டுள்ளது என்று கூறினார்.
வொண்டர்லா சென்னை தமிழ்நாட்டின் வளமான சமையல் பன்முகத்தன்மையை 8 பிரிவுகளில் 1384 இருக்கைகளுடன் கூடிய உணவு அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. திண்டுக்கல் பிரியாணி, செட்டிநாடு சிக்கன் மற்றும் சென்னை பாணி கடல் உணவுகள் உள்ளிட்ட அனைத்தும் இங்கு கிடைக்கும். இங்கு வருகை தரும் விருந்தினர்கள் பபேக்கள், எலா கார்டே டைனிங், நேரடி சமையல் கவுண்டர்கள் மற்றும் கியோஸ்குகளின் கலவையை அனுபவிக்கலாம். வொண்டர்லாவின் மேக் ரெடி டிஸ்கார்ட் தத்துவத்தின் மூலம் சுகாதாரம் மற்றும் புத்துணர்ச்சி உறுதி செய்யப்படுகிறது. ஒவ்வொரு உணவும் அதே நாளில் புதிதாக தயாரிக்கப்பட்டு பரிமாறப்படுவதை உறுதி செய்கிறோம். தமிழ் சினிமாவால் ஈர்க்கப்பட்ட பொருட்கள் மற்றும் உள்ளூர் கைவினைஞர்களுடன் இணைந்து தஞ்சாவூர் மற்றும் மரப்பாச்சி பொம்மைகள் பிராந்திய கைவினை மரபுகளை ஆதரிக்கும் வகையில் இவை இங்கு வடிவமைக்கப்பட்டுள்ளன. கூடுதல் விருந்தினர் வசதிகளில் தனிநபர்கள் மற்றும் குழுக்களுக்கான விசாலமான உடைமாற்றும் அறைகள் மற்றும் லாக்கர் அறைகள், எல்லா நேரங்களிலும் பணியாளர்களை கொண்ட முதலுதவி மற்றும் துணை மருத்துவ நிலையங்கள், 1500 இருக்கைகள் கொண்ட பல்நோக்கு மாநாட்டு மண்டபம், 8500 சதுர அடி பரப்பளவு கொண்ட திறந்தவெளி நிகழ்வு இடம், பெருநிறுவன கூட்டங்கள், கொண்டாட்டங்கள் மற்றும் சமூக நிகழ்வுகளுக்கும் ஏற்றது. இந்த நிகழ்வில் வொண்டர்லா ஹாலிடேஸின் நிர்வாக தலைவரும் நிர்வாக இயக்குநருமான அருண் கே சிட்டிலப்பள்ளி, தலைமை இயக்க அலுவலர் தீரன் சௌத்ரி, வொண்டர்லா ஹாலிடேஸின் துணைத் தலைவர் ஏஜி கிருஷ்ணன் மற்றும் சென்னை பூங்கா தலைவர் வைஷாக் ரவீந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.